இந்த பக்கம் இருக்கவங்கலாம் பெண்ணின் பெயர் கொண்ட ஆண்கள் இந்த பக்கம் இருக்கவங்கலாம் ஆணின் பெயர் கொண்ட பெண்கள் இப்போ ஆண் பெயர் கொண்ட பெண்கள் இருந்து தொடங்க போறோம் முதல் விஷயம் உங்க பேர் என்ன ஏன் அந்த பேர் வச்சாங்க ஷார்ட்டா சொல்லணும் ஏன்னா எல்லாரும் சொல்லலை கரெக்டா இவ்வளவு நாளா என் மனசுக்குள்ள இருக்க விஷயத்த யார்கிட்ட சொல்லணும்னு நினச்சே அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு

பதுலி போய்டுல

எங்கள் அம்மாவுக்கு ஏதோ ஒரு அந்த வித்தியாசமா பேர் இருந்தது நல்ல பெயரா தோணுச்சுன்னு புகழேந்தி வச்சிருக்காங்க பட் அவங்களுக்கு தெரியாத அது ஆம்பளை பேருன்னு தெரியாது ஓ அவங்க தெரியாது பிடிச்சிருக்குன்னு வச்சுட்டாங்க பிடிச்சிருக்குன்னு வச்சுட்டாங்க நீயே சொல்லுது நியாயமா வாஸ்தவ ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்கல்ல ஆமாம் என்னோட பேர் பிரசன்னா பிரசன்னா கிரிக்கெட் பிளேயர் பிரசன்னான்னு ஒரு ஃபேமஸ் கிரிக்கெட் பிளேயர் இருந்ததா சொன்னாங்க அவங்க மேல இருக்கிற இன்ட்ரெஸ்ட்ல எனக்கு அந்த பேர் வச்சிருக்காங்க பக்கத்துல உங்க பேரு என்னோட பேர் அதிர்ஷ்ட தேவா அதிர்ஷ்ட தேவா இது ரொம்ப புது பேரா இருக்குங்க ஆம்பளை பேர் பொம்பளை பேருங்கிற தாண்டி பேரே புதுசாக இருக்குது அதிர்ஷ்ட தேவா எங்கள் தாத்தாவோட அம்மா பேர் ராஜம் பாட்டியோட அம்மா பேர் ரத்தினம் ரெண்டையும் சேர்த்து எங்கள் தாத்தா ராஜா ரத்தினம் ரெண்டு பாட்டியை சேர்த்து ஒரு தாத்தா உருவாக்கியிருக்காங்க தம்பி காமெடி வேண்டாம் நான் சொல்லிட்டேன் நான் காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான் அங்கே அடிச்சு ஆயிரம் வாழ்த்துல நான் அது கலங்கி போயிருக்கேன் இங்கே ஏதாவது ஆரம்பிச்சாதீங்க கல்பனா ஜோதிகான்னு

கீதையை ஒட்டின பேர் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டினாராம் கீதா மிருதம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேர் எனக்கு வச்சாதம் பக்கத்துல என்னோட பேர் கல்யாணி கல்யாணி இந்த பேர் என்னன்னா என்னோட கொலசாமி பேர்ன்றனால இந்த பேர் வச்சிருக்காங்க என் பேரு முத்து காமாட்சி முத்து காமாட்சி அதாவது எங்க அப்பாவுக்கு சின்ன வயசுல அப்பா இறந்துட்டாங்க அப்பா வளர்த்தது எல்லாமே எங்க அப்பாவோட பெரியப்பா அதனால அந்த பேர் வச்சுட்டாங்க என் பேரு சிந்து சிந்து

நமக்கு ஒண்ணும் சூஸ் பண்ணன்ற அவசியம் இல்லாம ஏன்னா நான் என் வீட்டுல எட்டாவது ஆள் நானு அது ரொம்ப கஷ்டப்படலாம் பண்ணுன்ற அவசியம் இல்லை ஏதோ ஒரு பேரை வச்சு விட்டுருவோம் அப்படின்ட்டு அன்னக்குடி அன்னக்குடி அன்னக்குடியும் கொடியும் பாரதராஜா படம் ஆமா சார் பரதராஜா ஊர் தான் சார் என் ஊரும் ஊருமும் ஆமா சார் தேனி பக்கத்துல அள்ளி நகரம் ஆனா அந்த கான்செப்ட் நல்லா சொன்னீங்க எட்டாவது பிள்ளை ஏதோ ஒரு பேரை வைங்க அது 1 2 10 தேடி எட்டாவது பிள்ளை அடுத்து தங்கச்சி வேற பெயர் காமாட்சி சார் காமாட்சி சார் அப்பாமா பேர் வச்ச பேரையும் வச்சு காமத் காமாட்சி இன்னைக்கு காமாட்சி விருதுநகர் தேனி பெரியகுளம் பெரிய ஓகே ஓகே அந்த காமராஜருடைய பேரே காமாட்சி தான்

அவங்க அவரோட ஃப்ரெண்டும் அவரும் ஒரு ஜென்ரல் ரெண்டு பேரும் ஒரு அக்ரிமெண்ட் போட்டுருந்தாங்க அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும் அப்பாவோட ஃப்ரெண்டுக்கு வந்து பெண் குழந்தை எங்கள் வீட்டில் ஆண் குழந்தை ஆண் குழந்தை பிறந்ததான் என்ன பேர் வைக்கிறது தெரியல உங்களுக்கு தெரியலப்பா தெரியல பெண் குழந்தைக்கு மல்லிகான்னு பேர் வச்சிட்டாங்க அவர் ஃப்ரெண்டு வந்து ம பேர் வச்சிட்டாங்க எனக்கு வந்து ஆணா இருந்ததுனால என்ன பேர் வைக்கணும் அப்படிங்கிறப்ப வேற எதுவும் இல்லை கனகாம்பரம் அதுமாரிலாம் வைக்க முடியாது அதனால இதுதான் அந்த பேர் கொஞ்சம் சூட் ஆகும் அப்படிங்கிறதுனால மாதிரி பேர் வச்சிருக்காங்க சம்பங்கி ஆமாம்